ஆகனல் பள்ளியினுடைய தமிழாசிரியர், தனித்துவமிக்க தமிழாசிரியர். தினமும் இரவு 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் நடக்கிற வகுப்பில் மிக தேர்ந்த சிந்தனையோடு படித்து கொண்டிருக்கிறார். வாருங்கள் அம்மா. மகாலட்சுமி. சரி, சாசா மணிமேகலை அம்மாவை அழைக்கிறேன். சாசா மணிமேகலை அம்மா ஆங்கில ஆசிரியராக இருந்து பல ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். அம்மா சாசா மணிமேகலை அம்மா, வாருங்கள், இந்த குழந்தைகளை வாழ்த்துங்கள்.
வணக்கம் ஐயா, வணக்கம். காலை இந்த புலன் அமைப்பானது, தமிழ் வலைக்காட்சியானது தரக்கூடிய அந்த இன்பம், அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் என்கிறோம். இங்கு நமக்கு கிடைக்கிற இன்பம், அதிலும் குறிப்பாக மாணவ செல்வங்களோடு இருக்கக்கூடிய நாம் இப்பொழுது பெருமைப்படவே நெக்குறுகிறோம் ஐயா. அவையோருக்கு பகுத்தறிவுசால் மீண்டும் நல் வணக்கம். இன்றைய நிகழ்வினை பார்க்கும் பொழுது, கண்ணுறும் பொழுது, நிகழ்ச்சி எண் 1200. அந்த 1200 நிகழ்ச்சிகளையும் குறள் ஆசானாக குறள் காமராசு ஐயா அவர்கள் எப்படி கொண்டு சென்றிருக்கிறார்கள், இன்னும் கொண்டு செல்ல உள்ளார்கள் என்பதை எண்ணும் பொழுது நமக்கெல்லாம் முன் உதாரணமாக நிற்கிறார் என்பதை மட்டும் முதலில் நான் பெருமைப்பட சொல்லிக் கொள்கிறேன். வள்ளுவன் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்திற்கு ஒரு நீதி என்றார் மனோன்மணியம் சுந்தரனார். அந்த வாக்கியத்தினையும் இனிவரும் மாணவ அந்த குமுகாயம் தெளிவுற தெரிந்து குறள் நெறியை தன் வாழ்வியல் நெறியாக கொண்டு செல்வதற்காகவே ஐயா அவர்கள் இங்கு அடித்தளமிட்டு எங்கும் எல்லோரையும் அந்த ஒருங்கிணைக்கக்கூடிய பாங்கு என்பது நம் எல்லோரையும் திக்குமுக்காட செய்கிறது. ஐயா, முன்னதாக தங்களை வாழ்த்தியும் தங்கள் கருத்துக்களை எடுத்து வைத்தும் அமர்ந்திருக்கும் அத்துணை சான்றோர்களையும் நாம் இங்கு பெருமைப்பட பார்க்கிறோம். தங்களுடைய உணர்வு ஒவ்வொருவரிடத்தும் இருக்கிறது என்பது தெரிகிறது. ஆனாலும் அதனை எடுத்து செய்வோர் ஒரு சிலராகத்தான் இருக்க முடியும் என்பதை தாங்கள் உணர்த்திவிட்டீர்கள். சொல்லப்போனால் இன்றைக்கான நிகழ்வானது, தாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்வானது வெறுமனே மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய அரங்காக மட்டும் இருக்கிறதா, அல்லது அதனை ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறளை நாளும் எடுத்துச் செல்லக்கூடிய ஆசான்களை உண்மையை உண்மையாக எடுத்துச் சொல்லக்கூடிய அரங்கமாக இருக்கிறதா, இல்லை பார்வையாளராக புதியவர்களாக வந்திருந்து தாங்களும் அந்த திருவள்ளுவரின் திருக்குறள் 1330ஐயும் செப்பமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஊக்கத்தை தருப்பீர்களா என்றுதான் திரும்ப திரும்ப என்ன வைக்கிறது ஐயா. எப்பொருள் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என கூறி தங்களுடைய இந்த செயலுக்கு நாங்கள் மிகுதியாகவே தலைவணங்குகிறோம். வீணாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் என நாம் நம் நாளின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் திருக்குறளை கைக்கொள்வோம் கைக்கொள்வோம் என கூறி இங்கு இருக்கும் மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் முன்னதாக வாழ்த்தியவர்கள் கூறியது போலத்தான் ஏதோ பரிசு பெறுவதற்காக என்று மட்டுமல்லாது இக்குறளை தங்கள் வாழ்நாள் முழுவதும் கொண்டு செல்லும் மாணவ வைர மணிகளாக திகழ்வார்கள், திகழ வேண்டும் என கேட்டு அமைகிறேன். திரு வாய்ப்பிற்கு நன்றி. என்னை இங்கே தாங்களும் அழைத்தீர்கள். இருளப்பன் ஐயா அவர்கள் தன்னிலே தன் குருதியிலே உரிமையாக கொண்டிருக்கும் இருளப்பன் ஐயா அவர்களும் வந்திருந்து வாழ்த்தி அந்த பெருமையும் சரி, நம்முடைய குழந்தைவேல் ராமசாமி ஐயா அவர்கள் மாணவ செல்வங்கள் பள்ளி மாணவர்கள் எந்த அளவிற்கு எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை அடிக்கடி சொல்லிவிடக்கூடிய ஐயா அவர்கள் அதுபோலவே ஒவ்வொருவரையும் நான் இங்கு கண்டு வியக்கிறேன். நானும் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அருகாமையில் உள்ள பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் ஒப்புக்கொள்வார்களே ஆயின் ஒரு நேரம் வகுத்து தந்து உன்னை வரவழைத்து மாணவர்களை சொல்ல வைக்க வேண்டுமாய், குறை சொல்ல வைக்க வேண்டுமாய் இந்த பாட்டை கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நான் தங்களுடைய அந்த என்ன அணுகுமுறைகளை நாடுவேன் என கூறி அமைகிறேன். நன்றி ஐயா, நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.